போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
ஒரு புளிய மரத்தின் மேலே மோதி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு இன்னோவா கார் எரிஞ்சு கிடக்குது. அந்த காருக்குள்ளார 2 பேர் கருகிய நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் அந்த துரைராஜை வந்து இந்த அளவுக்கு எரிச்சு கொள்கிற அளவுக்கு யாருக்கு விரோதம் இருக்குது அவர் மேலே? இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு 15 நாள் கழிச்சு அதே துறையூர் காட்டுப்பகுதியில் ஒரு ட்ரம் அடைச்சி அந்த காட்டுப்பகுதியில் உருட்டி போட்டிருக்காங்க. பார்த்தா அதில் வந்து ஒரு இளம் பெண்ணின் உடல். இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்கு மூலங்கள் இருக்குது, ரொம்ப நம்ப முடியாததாகவும், இதை விட கொடூரம் என்ன இருக்க முடியும் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிறதாகவும் அந்த மாதிரியாக இருக்குது. பூஜை நடக்கிறது மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை உண்டாக்கிறாரு. அந்த அட்மாஸ்பியரை உண்டாக்கிட்டதுக்கு பின்னால் தான் இந்த பயங்கரம் என்னன்னாக்கா, கத்தி எடுத்து அந்த குழியில் உட்காந்துருக்கிற ஆள் கழுத்தை அறுக்க வேண்டியது.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். Thadayam நிகழ்ச்சியில தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திலகவதி மேம் தமிழகம் மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளில் நடந்த குற்றச்சம்பவங்கள் பத்தி ஒவ்வொரு எபிசோட்லையும் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு குற்ற சம்பவம் பத்தி தான் பேச போறோம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கேன்.
ஓகே மேடம், இன்னைக்கு எந்த குற்ற சம்பவம் பத்தி பேச போறோம்?
ஒரு திருச்சியில் 2000 பிற்பகுதியில் நடந்த தொடர் கொலைகள் பற்றி தான் சொல்லலாம்னு நினச்சேன். அது வந்து எப்படி ஆரம்பிக்குதுன்னா, இப்படி முதல்ல வையம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் ஒரு ஊர் இருக்குது, மண்ணச்சநல்லூர் பக்கத்தில். அதாவது திருச்சி திண்டுக்கல் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு பழக்கமான ஊர் அது. அந்த வையம்பட்டியில் வந்து பக்கத்தில் ஒரு சவேரிராயர் பாளையம் அப்படின்ற இடம் பர்டிகுலராக குறிப்பாக சொன்னாங்க. அந்த சவேரிராயர் பாளையத்தில் ஒரு புளிய மரத்தின் மேலே மோதி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு இன்னோவா கார் எரிஞ்சு கிடக்குது. அந்த காருக்குள்ளார 2 பேர் கருகிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பொழுது விடிஞ்ச உடனே மக்கள் கண்ணில் படக்கூடிய ஒரு தகவல் இதுதான். உடனே அவங்க வந்து வையம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்கிறாங்க. போலீஸ் உடனே அங்கே வர்றாங்க. வந்து அவங்க மோப்ப நாய்க்கு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தடயியல் நிபுணர்களை வர வைக்கிறாங்க. அப்புறம் வந்து இறந்து கிடக்கிற அந்த உடல்கள் எடுத்து கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டத்துக்கு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு இதில் வந்து ஏதாவது Thadayam கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலன் விசாரணை அதிகாரிகள் முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணால் சுத்தமாக இது எரிஞ்சு போனவங்க யார் அப்படின்றதும் தெரியல. இது என்ன காரணத்துக்காக, என்ன மோட்டிவுக்காக இவங்க வந்து இவ்வளோ கொடூரமாக கொல்லப்பட்டார்கள் அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ அது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா, அந்த கார் என்ஜின் நம்பர் இருக்குது. அந்த கார் என்ஜின் நம்பரை போட்டு அந்த கார் வந்து யாருக்கு சொந்தமானது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்படி கண்டுபிடிக்கும் பொழுது அது திருச்சி கிராஃபோர்ட் பகுதியை சேர்ந்த, கிராஃபோர்டுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியாது, கிராப்பட்டின்னு அதுக்கு தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க பெரியவங்களை.
ம்.
ஸோ அந்த திருச்சி கிராப்பட்டியை சேர்ந்த ஒரு துரைராஜ் அப்படிங்கிற நபருக்கு சொந்தமானது தான் அந்த காரு அப்படின்னுட்டு தெரிய வருது. ஏன்னா அந்த நம்பரை பார்க்கும்போது. அப்புறம் அவருடைய மனைவி லீனா குமாரின்னு இருக்கிறாங்க, அவருடைய தம்பி நெப்போலியன் இருக்கிறாரு. ஸோ அவங்கக்கிட்டலாம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க. காமிச்சாக்கா இந்த காருக்குள்ளார ஒரு வாட்சு விழுந்து இருக்குது, கீழே கீழே விழுந்துருக்கு. அது எப்படி அந்த தள்ளுமுள்ளியோ எப்படியோ ஒன்று அது ஒன்று விழுந்துருச்சு. ஸோ அந்த வாட்சை வந்து பார்த்துட்டு அவங்க அடையாளம் சொல்கிறாங்க, இது துரைராஜுடைய இது தான், ஆகவே இதில் வந்து ஒரு துரைராஜாக இருக்கக்கூடும் அப்படின்றது மாதிரியாக அவங்க சொல்கிறாங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடி ரொம்ப திருத்தமான உறுதியான ஒரு நம்பிக்கையான அளவில் வேறு எந்த இதுவும் கிடைக்கல. சரி, அப்புறம் அந்த இறந்து போனவங்களுடைய உடல்ல இருந்து பார்ட்ஸ் எடுத்து டிஎன்ஏ எக்ஸாம் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. அப்படி பண்ணி பார்த்தாக்க மறுபடியும் அது துரைராஜ் தான் அப்படிங்கிறது உறுதியாகுது. ஆனால் அந்த துரைராஜை வந்து இந்த அளவுக்கு எரிச்சு கொள்கிற அளவுக்கு யாருக்கு விரோதம் இருக்குது அவர் மேலே அப்படின்னா, அவர் இருக்கிற பகுதியில் ரியல் எஸ்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அது பல வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அந்த விதத்தில் அவர் ரொம்ப பிரபலமானவர், பாப்புலர் பர்சன் அவர். ஸோ அவரை போய் யார் இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. உடனே கூட இறந்து கிடக்கிற இந்த இன்னொரு நபர் வந்து அவருடைய டிரைவர் சக்திவேல்னு சொல்லிட்டு. ஸோ அவருடைய மனைவி நதியா வந்து சில அடையாளங்களை சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவர் சக்திவேல் அப்படின்றது உறுதியாகுது. ஸோ இப்படி ரெண்டு பேரும் சாகிற அளவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னுட்டு விசாரிக்கிறாங்க. அது ஒன்றும் புலப்படவே இல்லை. அதுக்கப்புறம் வையம்பட்டி போலீஸ்லேருந்து அந்த கேஸை எடுத்து கிரைம் பிரான்ச்சுக்கு கொடுத்துட்றாங்க.
ஸோ கிரைம் பிரான்ச் வந்து விசாரிக்கட்டோன்னு கிரைம் பிரான்ச் வந்து மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பித்து இது எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. அதில் வந்து அந்த துரைராஜுடைய ஃபோன் கிடைக்குது. அந்த ஃபோனில் இருக்கிற அந்த சிடிஆர் லிஸ்ட் எடுத்து இவர் யார் யார்கிட்டலாம் பேசியிருக்கிறாரு அப்படின்ற அந்த கணக்கு எடுத்து அதில் கடைசியாக யார்கிட்ட பேசியிருக்கிறாருன்னா கண்ணன் ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கிறாரு. எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. அதில் அடிக்கடி அவர் பேசுனது, நீண்ட நேரம் பேசுனது, அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு விசாரித்து என்ன காரணத்துக்காக பேசுனீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாமே தொழில்முறை பேச்சாக தான் இருக்குது. இந்த நில விற்பனை தொடர்பானது அப்படி தான் இருக்குது. ஸோ இப்போ கடைசியாக இருக்கிறது தான் இந்த கண்ணன் அப்படின்றவருடைய நம்பரு. அப்புறம் அவரை போய் தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்தோடனே அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் ஒரு ஜோசியர்.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, ஐயா நான் ஒரு ஜோசியர், என்கிட்ட அவர் இந்த ஜோசியன் கன்சல்டேஷனுக்காக வேண்டி கூப்பிட்டுருந்தார், அது இப்போ அதுதான் பேசிகிட்டு இருந்தோம் ஃபோனில் அப்படின்னுட்டு அவர் சொல்கிறாரு. சரி ரைட்டுன்னு. ஆக இது வரைக்கும் பேசி விசாரித்து பல பேரை சந்தித்து எல்லாம் செஞ்சு அந்த காரை அப்படியே அணு அணுவாக இது பண்ணி பார்த்து மேற்கொண்டு கேஸ் நகரலை, அப்படியே தான் நிற்கிது.
ஓ,
சிபிசிஐடி வந்ததுக்கு பின்னாலேயும் அந்த கேஸ் அப்படியே தான் இருக்குது. இப்போ அதிகாரிகள் மாறுறாங்க, அப்புறம் இவங்க விசாரணை அதிகாரிகள் மாறுறாங்க, அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய டிஐஜி மாறுறாரு, கமிஷனர் மாறுறாரு. எல்லாரும் வந்த உடனே இந்த கேஸ் என்னாச்சுன்னு விசாரிப்பாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ரொம்ப பிரபலமாக, எப்படிங்க பிரபலமாக இருக்கிற ஒரு மனிதர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா கறிக்கட்டையாக எரிஞ்சு கிடக்குறாரு. ஏன் அப்படின்னுட்டு யாராலையும் காரணம் சொல்ல முடியல அப்படின்னா அது வந்து மக்கள் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை அவங்க கேட்குறாங்க, பத்திரிகையில் எழுதுகிறாங்க, ஆனால் எதுவும் நடந்த பாடு இல்லை. இப்படியே போகுது. இப்போ நம்ம ராம்ஜெயம் கேஸ் போகுதுங்களே, நடந்துக்கிட்டே இருக்குது.
வளர்ந்துக்கிட்டே இருக்கு அப்படியே.
அது அதுக்கு தனியாக எத்தனையோ ஸ்பெஷல் பார்ட்டி போட்டாங்க.
ஆமா.
ஒரு ஸ்பெஷல் பார்ட்டி போடும்பொழுதும் நம்பிக்கையாக இருக்கும். முதல்ல ஒரு 5 நாள் நம்மளுக்கு ரிப்போர்ட் வரும், அதுக்கப்புறம் காணாமல் போயிடும். ஸோ இதே தான் நடக்குது இந்த கேஸ்லையும், இப்படியே போயிட்டு இருக்குது. இது இந்த மாதிரி இருக்கும்போது துறையூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் ஒன்று வருது. இது பார்த்திங்கன்னா 2013வது வருஷத்தில்
ம்.
வந்து ஒரு 2/11/2013 வருது. வந்தால் என்னன்னு கேட்டோன்னா, துறையூர் பக்கத்தில் பெரிய காட்டு பகுதின்னு ஒன்று இருக்குது. அந்த பெரிய காட்டு பகுதியிலிருந்து சகிக்க முடியாத துர்நாற்றம் வருது. அந்த பக்கத்துக்கு ஏதோ வேலையாக போயிருக்கார் ஒருத்தர். அவர் கவனிக்கிறார். அதை கவனித்து இது எங்கேருந்து வருது இந்த வாடை அப்படின்னு சொல்லிட்டு அதை லொக்கேட் பண்ணுறதுக்கு போனால் அங்கே வந்து ஒரு கோணிப்பை இருக்குது.
ம்.
அந்த கோணிப்பைக்குள்ளேருந்து தான் இது கிளம்புது அப்படின்னு அவருக்கு தோணுது. உடனே அவர் வந்து அந்த புலிவலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்கிறாரு. ஏன்னா அதனுடைய எல்லை தான் அது. உடனே புலிவலம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆட்கள் வந்து அந்த இது மூட்டையை பிரித்து பார்க்குறாங்க. பார்த்தா அதுக்குள்ளார வந்து ஒரு இளைஞனுடைய உடல், அதிகபட்சம் ஒரு 20 அல்லது 22 மதிக்கலாம் அப்படின்ற அளவான ஒரு இளைஞனுடைய உடல், தலையில் வந்து ஒரு இரத்த காயம், உடல் முழுவதும் வெட்டு காயம், அப்புறம் ஏராளமான இரத்தப்போக்கு, இதெல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த இது கொண்டு போய் பிஎம்க்கு கொடுக்குறாங்க. அதுலேயும் இதே மாதிரி தான் டிஎன்ஏ ஆராய்ச்சி, மோப்பநாய், ஃபோரன்சிக் சயின்ஸு எல்லாரையும் கூப்பிட்டு என்னென்ன செய்யணுமோ அது கம்ப்ளீட்டாக காவல்துறையினர் முழுக்க அதை செஞ்சிடுறாங்க. இந்த பையன் எங்கள் கையில், இந்த இளைஞன் கையில் யமுனா அப்படின்னு பச்சை குத்தி இருக்குது.
ம்.
அது ஒன்று தான் வந்து ஒரு தனித்த அடையாளமாக இருக்குது, வேறு எதுவும் இல்லை. ஸோ அந்த கேஸு அதை வந்து விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து 2/11 நடக்குது. இந்த கேஸை விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, ஒரு 15 நாள் கழிச்சு 17/11/2013 அன்னைக்கு அதே துறையூர் காட்டுப்பகுதியில் வந்து ஒரு ட்ரம்மில் ஒரு ட்ரம் அடைச்சி அந்த காட்டுப்பகுதியில் உருட்டி போட்டிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த பசங்க வந்து இது என்ன இது ட்ரம்மு, இது வரைக்கும் இருந்ததே இல்லையேங்க, இதில் என்ன இருக்குதுன்னு தெரியல பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் குத்தி அதை இழுத்து பார்க்குறாங்க. அப்புறம் தான் அது குத்தி வெளியில் இழுத்த உடனே தான் மறுபடியும் இதே தான் சகிக்க முடியாத ஒரு துர்நாற்றம் வருது.
ஓ!
ஸோ அப்போ அவங்க வந்து அதுவும் புலிவலம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு தான். ஆகவே புலிவலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு செய்தி சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு ட்ரம்மு உளுந்து கிடந்தது, அது என்னன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு ட்ரை பண்ணோம், கொஞ்சம் திறந்த உடனே சகிக்க முடியாத வாடையாக வருதுன்னு. உடனே காவல்துறையினர் வர்றாங்க. அந்த ட்ரம்மில் எடுத்துகிட்டு போய் இதில் கொடுத்து அதை எடுத்து அதில் என்ன இருக்குன்னு பார்க்குறாங்க. பார்த்தா அதில் வந்து ஒரு இளம் பெண்ணின் உடல், அதுக்கு வந்து ஒரு 24 வயசு இருக்கலாம் அந்த பெண்ணுக்கு. அடையாளம் தெரிய முடியாமல் படிக்கு சிதைக்கப்பட்டு அது தலையை உடல் முழுக்க வெட்டுக்காயங்கள், இதே மாதிரி தலையில் ஒரு பெரிய அடி, அப்படி ஆமாம் அப்படி இருக்குது.
ஒரே பேட்டர்னா தான் இருக்கு.
ஸோ அதை வச்சுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை விசாரிச்சு இப்போ இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ட்ரம் கிடைச்சது இல்லைங்களா, அந்த ட்ரம்மில் வந்து ஒரு ஸ்டிக்கர் இருக்குது.
ம்.
அதாவது அந்த ட்ரம் விற்ற கடையினுடைய ஒரு ஸ்டிக்கர், அதில் புது ட்ரம் போல் இருக்குது, அந்த ஸ்டிக்கர் அப்படி இருக்குது. அதில் வந்து போட்டிருக்காங்க இந்த ஏஜென்சிஸ் அப்படின்னுட்டு போட்டு ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. உடனே அந்த விசாரணை அதிகாரி வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு இந்த மாதிரி. அப்புறம் இது பெரிய விளம்பரமும் படுத்துகிறாங்க.
விளம்பரப்படுத்தி எந்த கடையிலேருந்து நீங்கள் யாராவது விற்றுருந்தீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளணும், எங்களுக்கு தகவல் சொல்லணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது லோக்கல் டிவி சேனல்ஸ் அது இதில் எல்லாம் கூட போடுறாங்க. போட்டுட்டு போய் அப்போ வந்து அந்த கடைக்காரருக்கு தெரியுது, இது நம்ம கடை தான், இது நம்மக்கிட்டன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வாங்கிட்டு போனவங்களும் அவருக்கு அடையாளம் கண்டுபிடிச்சிடுறாரு. அவங்க வந்து புகழேந்தி கிருஷ்ணமூர்த்தின்னு 2 பேர் தான் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. உடனே அந்த புகழேந்தி கிருஷ்ணமூர்த்தி 2 பேருடைய தொலைபேசி எண்ணும் அவருடைய இதில் சேல்ஸ் ரெஜிஸ்டரில் பதிவாகிடுது. ஸோ அதிலிருந்து அவங்கள கூப்பிட்டு இது மாதிரி உங்களை போலீஸ் தேடுது, நீங்கள் போய் என்னன்னு பாருங்கள், ஏதோ அந்த ட்ரம்மை பற்றி பிரச்சனையா, நீங்கள் பாருங்கள் போய் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, இந்த புகழேந்தியும் கிருஷ்ணமூர்த்தியும் உடனே காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. போய் அந்த விசாரணை அதிகாரி பார்க்குறாங்க. பார்த்தவங்க சொல்கிறாங்க, நாங்கள் ட்ரம்மை வாங்கினது உண்மை தான், ஆனால் நாங்கள் அதை பயன்படுத்தலை. நாங்கள் அதை கையில் வச்சிகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஜோசியர் கண்ணன் வந்து அது அவருக்கு வேணும், ஏதோ பூஜை பொருள்கள் எல்லாம் வச்சு அதில் ஏதோ செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னுட்டு கேட்டார் என்கிட்ட. ஸோ அதனால் நான் அவருக்கு கொடுத்துட்டாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே காவல்துறையினுடைய கவனம் வந்து அந்த கண்ணன் மேலே போகுது. யார் இந்த கண்ணன் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சவங்க அந்த ஒரு இவங்க யார் விசாரிக்கிறாங்களோ அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த கண்ணன் வந்து ஸ்ரீரங்கத்துக்காரன் தான்.
ம்.
இந்த திருச்சியே வந்து ஒரு மாதிரி 3 பக்கம், திருச்சி, திருவானைக்கா, ஆமாம், திருச்சி, திருவானைக்கா, ஸ்ரீரங்கம் எல்லாம் அடுத்தடுத்து அடுத்து.
தீவு மாதிரி இருக்கும்.
ஸோ அவன் வந்து ஸ்ரீரங்கத்துக்காரன் தான் அந்த ஆள். ஆனால் இப்போ வந்து அதிகமாக அவர் இங்கே இந்த பக்கம் வர்றது கிடையாது. ஏன்னா அவர் வந்து இந்த இவங்க யமுனான்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க வீடு வந்து திருவானைக்காவலில் இருக்குது. ஸோ அந்த அந்த வீட்டில் தான் இருந்து மேற்பார்வை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அங்கேயே தங்கிடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஒன்றும் பெருசாக புலப்படுறதில்ல. இது இப்படி இருக்குது. இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு திருவானைக்காவில் அகிலாண்டேஸ்வரி நகர் அப்படின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில் ஒரு வீட்டிலேருந்து மறுபடியும் பிணவாடை வருது அப்படின்னுட்டு செய்தி வருது. வந்த உடனே இந்த விசாரணை அதிகாரிகள் வந்து அங்கே உடனே போய் பார்க்குறாங்க. பார்த்தாக்க அந்த வீடு வந்து பூட்டப்பட்டிருக்குது. ஸோ அப்புறம் அந்த பூட்டை உடச்சி திறந்து உள்ளே போய் பார்த்தா உள்ளே வந்து ஒரு நாய் தான் செத்து கிடக்குது. ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹால் இருக்குதுல்ல, அந்த ஹாலில் போட்டிருக்கிற மார்பிள் ஃப்ளோரை தோண்டி அந்த மார்பிள் ஃப்ளோரை சுற்றிலும் ஏதோ பூஜை நடந்தது மாதிரியாக எலுமிச்சை பழத்தை வெட்டி போட்டு, அப்புறம் அந்த ஊதுபத்தி எரிஞ்சதனுடைய இது, கற்பூரத்தட்டு வச்சுருந்தது.
ஆ.
ஸோ இந்த மாதிரியான அடையாளமெல்லாம் தெரியுது.
இந்த வீட்டில் மனுஷன் யாருங்கானோ அக்கம் பக்கத்தில் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சாக்க, ஆமாங்க இந்த வீட்டில் தான் அந்த கண்ணன் அப்படின்றவர் இருந்தார், யமுனா இருந்தாங்க, அந்த யமுனா அவங்க அம்மா சீதாலட்சுமி இருந்தாங்க, இப்போ ஏதோ ஷீரடி போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்க அதை விட்டு அவருங்க வரும்போது வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க விசாரணையை மற்ற ஆங்கிள்ஸில் இருந்து தொடர்றாங்க. ஏற்கனவே செஞ்ச விசாரணைக்கு ஏதாவது எலக்ட்ரானிக் எவிடன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிசிடிவியில் ஆராய்ச்சி பண்ணுறது, ஃபுட்டேஜை போட்டு பார்க்குறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அப்புறம் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்குறது, ஸோ இது போல் வேறு வேறு விஷயங்கள் எல்லாம் கவனம் செலுத்துகிறாங்க. கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்கள நம்ம தேடுறோன்ற மாதிரி தெரியக்கூடாது, நாம் பாட்டுக்கு அவங்க விட்டுட்டோம், அவங்கள விட்டுட்டோம் நம்மன்ற மாதிரியாக சொல்லிவிட்டு, ஆனால் ஒரு அந்த வீடை வந்து 24 மணி நேரமும் கண்காணிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டையும் செய்கிறாங்க.
ஆ. இயல்பா இருக்கிற மாதிரி.
செஞ்சுட்டு இந்த விசாரணை அதிகாரி வந்து மற்ற விஷயங்களை விசாரிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கனாக்க, ஒரு 3 நாள் கழிச்சதுக்கு பின்னால் ஒரு நாள் இரவு இவங்க 3 பேரும் கதவை திறந்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ளார வர்றாங்க. அப்போ இந்த தகவல் கிடைக்கிது. தகவல் கிடைச்ச உடனேயே அந்த போலீஸ் கண்ட்ரோல் ரூமில் இருக்கிறவங்க அவங்க இவங்கெல்லாம் வந்து குவிஞ்சிடுறாங்க. குவிஞ்சு அந்த வீட்டை வந்து சூழ்ந்துக்கிறாங்க. எந்த பக்கமும் தப்ப முடியாது அப்படி சூழ்ந்துக்கிட்டு அவங்க 3 பேரையும், அந்த கண்ணன், சீதாலட்சுமி, யமுனா, இவங்க 3 பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. தனித்தனியாக தனித்தனியாக வச்சு விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும்போது தான் அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்கு மூலங்கள் இருக்குதே, அது வந்து ரொம்ப ரொம்ப நம்ப முடியாததாகவும், இதை விட கொடூரம் என்ன இருக்க முடியும் அப்படின்னு நம்மளை நினைக்க வைக்கிறதாகவும் அந்த மாதிரியாக இருக்குது அவங்க சொல்கிற விஷயங்கள்.
இந்த வாக்குமூலம்.
ஆமாம், என்னன்னாக்கா அந்த வீடு வந்து இந்த யமுனா இருக்கிறாங்க இல்லையா, இந்த யமுனாவனுடைய கணவர் தங்கவேலுக்கு சொந்தமான இடம் அது. இந்த தங்கவேலுன்ற ஒரு திருச்சியில் பிரபலமான வைர வியாபாரி. அவருடைய வீடு வந்து இந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தெருவில் அவருக்கு வீடு. நல்ல மனிதர், வியாபாரம் சிறப்பாக நடக்குது, வெற்றிகரமாக நடக்குது. அவருக்கு திருமணம் ஆகுது, மனைவி வர்றாங்க. நல்ல கலையான வடிவான ஒரு பெண்ணு. திருமணமான கையோட எந்த குறையும் இல்லாத உடனே வந்து நல்ல அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு 2 வயசு ஆகும்போது, 2.5 வயசு ஆகும்போது அவளுக்கு ஒரு தம்பியும் பிறக்கிறான். அந்த பெண் குழந்தைக்கு சத்யாதேவின்னு பேர் வைக்கிறாங்க. இந்த பையனுக்கு செல்வகுமார்னு பேர் வைக்கிறாங்க. பேர் வச்சு 2 குழந்தைங்களும் நல்லா வளருது, நல்லா படிக்குது, அவங்க படிச்சிட்ருக்குறாங்க. இப்போ இந்த இவருக்கு தங்கவேலுக்கு அவருடைய இதில் வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு சின்ன சுணக்கம் ஏற்படுது. அதாவது முன்னாடி இருந்த அளவுக்கு அவ்வளோ லாபம் வரல, கொஞ்சம் சிக்கலாகுது அப்படின்னு உடனே இவர் வந்து இவருக்கு தெரிஞ்ச வியாபார வித்தைகள் எல்லாம் பல விதமாக செஞ்சு பார்க்குறாரு. ஆனாலையும் தூக்கி நிறுத்த முடியல வியாபாரத்தை. அப்படி நிறுத்த முடியலன்னு போகும்போது இவர் வேறு ஏதாவது செஞ்சு இது ஏதாவது இப்போ நம்ம ஜாதகத்தில் கட்டங்கள் இருக்கிறதுல இப்படி ஆகுமா, ஒரு வேளை ஏதாவது வாஸ்து ப்ராப்ளமானவுக்கு அதை மாற்றி அமைச்சோம்னா நல்லாகுமா, இப்போ ஏதாவது பரிகாரம் செய்யணுமா அப்படின்ற மாதிரியெல்லாம் அவருடைய மனசு, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் செஞ்சிட்டாரு, ஒன்றும் நடக்கலை. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏதோ கேள்விப்பட்ட விதத்தில் நாமக்கல்லுக்கு போகிறாரு. போய் அங்கே ஒரு ஜோசியர் இருக்கிறாரு, அவரை கேட்டோம்னாக்க அதெல்லாம் சொல்லுவாருன்ட்டு போகிறாரு. ஆனால் அங்கே போன உடனே அவங்க என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் எங்கே இவ்வளோ தூரம் வர்றீங்க, அங்கேயே வந்து திருச்சியிலேயே ஸ்ரீரங்கத்துலேயே கண்ணன்னு ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அந்த கண்ணனே வந்து இதெல்லாம் செஞ்சு வைக்கக்கூடியவர் தான், அவர் வந்து இதில் எல்லாத்துலேயுமே எக்ஸ்பர்ட்டு. ஸோ அதனால் அவரை சந்தித்து அவர்கிட்ட நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள், அவர் உங்களுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமக்கல் ஜோசியர் வந்து இந்த பரிகாரம் போக்குவரத்தெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறாரு. உடனே இவர் இங்கே வந்து இந்த கண்ணனை பார்க்குறாரு. ஸோ இந்த கண்ணனை பார்க்குறாரு. இந்த கண்ணன் வந்து சில சிறப்பு பூஜைகளெல்லாம் செய்கிறாரு, பரிகாரங்கள்லாம் செய்கிறாரு. அது அதனுடைய பலனோ அல்லவோ அல்லது இயற்கையாகவோ மறுபடியும் வியாபாரம் பிக்கப் ஆகிடுது. அதனால் தங்கவேலுக்கு இந்த கண்ணன் மேலே ஒரு அபாரமான நம்பிக்கை, கண்ணன் வந்து சொன்னால் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஆகவே அவரை வச்சுக்கிட்டு அப்பப்போ அவரை கேட்டு கேட்டு இது ஒன்று செய்கிறது. இந்த சமயத்தில் தான் இவர் வந்து இதில் திருவானைக்காவில் வந்து வீடு வாங்கி தனியாக ஒரு ரொம்ப அழகான ஒரு பங்களா கட்டணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கட்டுறாரு. அதுக்கு உண்டான வாஸ்து போக்குவரத்து எல்லாமே வந்து இந்த ஆள் தான், யார் நம்ம கண்ணன் தான் சொல்கிறாரு. அவர் சொல்கிறத கேட்டு அதன்படியே அந்த கட்டடம் நடக்குது. அதனால் ஒரு அழகான பங்களாவாக, தனியான பங்களாவாக அது உருவாகுது. அங்கே வந்து குடியும் பேர்ந்தும் போயிடுறாங்க. போயிட்டு அங்கேருந்து தான் இவர் வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த தொழில் நல்லா பிக்கப் ஆயிடுச்சுன்னு உடனே என்ன பண்ணுறாரு, அடுத்ததாக ரியல் எஸ்டேட் தொழிலில் கால் வைக்கிறாரு தங்கவேலு. அங்கேயும் வந்து ரொம்ப சிறப்பாகவே இது போயிட்டுருக்குது. இதுக்கிடையில் இந்த கண்ணன் வந்து வீட்டுக்கு அடிக்கடி வர போக ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது அவருக்கு வந்து இந்த யமுனாவோட பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. ஸோ இந்த யமுனாவை பார்க்க பார்க்க இந்த கண்ணனுக்கு வந்து மனசு பெறழுது. ஏன்னா ஒரு நல்ல வடிவான பெண்ணு, ரொம்ப கலையான பொண்ணு, லட்சணமான பொண்ணு. ஸோ அந்த அம்மாவை பார்த்த உடனே இவருக்கு கொஞ்சம் மனசு பெறலுது இந்த கண்ணனுக்கு. ஏன்னா இந்த கண்ணன் வந்து இப்போ கண்ணன் யாருன்றது சொல்லணும். என்னென்னா இந்த கண்ணன் வந்து நான் சொல்லிட்டேன் அவர் ஸ்ரீரங்கத்துக்காரர்னு சொல்லிட்டு, அவங்க அப்பா வந்து இந்த கொள்ளு பட்டறை வச்சு இந்த இதெல்லாம் பாத்திரம் செஞ்சு கொடுக்குறது, நகை செஞ்சு கொடுக்குறது, ஸோ இந்த மாதிரியான காரியங்களை செய்கிறதுங்கிற பட்டறை வச்சுருக்கிறாரு. ஆனால் இவன் இந்த கண்ணன் வந்து இப்போ ஸ்கூலில் போய் படிக்கவும் மாட்டேன்றான், அதுவும் வரல, நின்றுட்டான். நின்றுட்டு அவர் பட்டறையில் வந்து வேலை செய்யுன்னு சொல்லி சொன்னால் அந்த பட்டறைக்கும் ஒழுங்காக வர்றதில்ல, சும்மா நான் ஊரை சுற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வீட்டை விட்டு துரத்தி விட்டுறாரு. இனிமேல் வீட்டு பக்கமே வரக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, கேரளாவுக்கு போயிடுறான் இவன். கேரளாவுக்கு போயிட்டு அங்கே சில வருஷம் இருந்துட்டு அங்கேருந்து திருப்பி வந்து இங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறவங்க கிட்டலாம் அங்கே கேரளாவில் நான் மாந்திரீகம், அப்புறம் வந்து கராத்தே, அப்புறம் ஜோசியம், வாஸ்து இதெல்லாம் அங்கே நான் கற்றுக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இதுதான் தொழில்னுட்டு அதை ஒரு தொழில் மாதிரியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இவனையும் பார்க்கறதுக்கு 10 பேர் வர்றாங்க, காசு கொடுக்குறாங்க, இப்படி போயிட்டு இருக்குது அவன் பொழுது. அப்போ தான் அவன் வந்து தங்கவேலை சந்திக்கிறது. இப்போ தங்கவேல்கிட்ட வந்து என்ன சொல்கிறான், நான் இது மாதிரி ஒரு குறிப்பிட்ட தேதி திதியில் இந்த பூஜையை பண்ணாமல் வச்சேன், பட் அதை கொண்டு வந்து அந்த நேரம் கரெக்டாக எங்கள் வீட்டில் சேர்த்துருந்தா அமோகமாக இருந்திருக்கும், ஆனால் அன்னைக்கு நீங்கள் ஊரில் இல்லை, அதனால் நான் வர முடியாமல் போயிடுச்சு ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தங்கவேல்கிட்ட சொல்கிறாரு. உடனே அந்த தங்கவேலு, எதுக்குப்பா நான் இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன், நான் இல்லைன்னாலும் என் வீட்டில் என் ஒய்ஃப் இருப்பாங்க, இந்த குழந்தைங்க இருக்கிறாங்க, எங்கள் மாமியார் இருக்கிறாங்க, நீ வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவியை கூப்பிட்டு, இங்கே பாரும்மா, நான் வந்து வியாபார விஷயமா வெளியில் போவோம் வருவோம் இருப்பேன், அதனால் நான் இருக்கணும்ன்ட்டு எதிர்பார்க்காத, நான் இல்லாவிட்டாலையும் சாமி சொல்கிற சமயத்தில் அவர் கொடுக்குற பூஜை பொருட்களை வாங்கி வை, அவர் இங்கே நம்ம வீட்டிலே இருந்து பூஜை பண்ணணும்னு சொன்னாலையும் நீ அதுக்கு உதவி செய்யி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அந்த அம்மாவும் சரின்னுறாங்க. ஸோ இது மாதிரியாக இப்போ இவர் வந்து இந்த வியாபாரம் வெற்றிகரமாக வளருது அப்படின்னோடனே அதன் நிமித்தமாக அவர் வந்து பயணங்கள், அதிக பயணங்கள் போக வேண்டியதாக இருக்குது தங்கவேலு. ஸோ இந்த தங்கவேல் பயணங்கள் போகும்போது வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து இந்த கண்ணன் வந்து எங்கள் வீட்டுக்கு வர்றது, இப்படியே வந்து ஒரு மாதிரி அந்த யமுனாவுக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுடுது.
ம்.
அந்த யமுனாவுக்கு இவருக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டுடுது. அந்த தொடர்பு ஏற்பட்டதற்கு பின்னால் தான் அவங்க வந்து யாருக்கும் தெரியாமலே இருக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிருந்தாங்க. பட் ஆனால் தங்கவேலு அதை உணர்ந்துடுறாரு. உணர்ந்து அந்த அம்மா கிட்ட சொல்கிறாரு, இது நல்லா இல்லை, இதை நீ நிறுத்திக்கணும், இதை நீ தொடர முடியாது நீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை ரொம்ப கண்டித்து பேசுகிறாரு. அது வந்து அதையும் அவங்ககிட்ட சொல்லிடுது, இது மாதிரி எங்கள் வீட்டாருக்கு தெரிஞ்சு போச்சு, அவர் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறாரு என்னைய அப்படின்னுட்டு போய் அவங்ககிட்ட போய் சொல்லிடுச்சு. அது சொன்ன உடனே அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். என்னென்னா, ஒரு வழியாக அவர் இருந்தாக்க தொல்லை தான் நமக்கு, ஏன்னாக்கா இப்போ நம்மளுக்கு பணம் வர்ற வழி தெரிஞ்சு போச்சு, வியாபாரம் பண்ணுற ஐடியா தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஸோ அதனால் நம்ம அதை ஏற்பாடு பண்ணிக்கலாம் காசு பணத்துக்கு வருமானத்துக்கெல்லாம். அதனால் இவரை வந்து ஒரு அடியாக போட்டு தள்ளிட்டால் தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரியாக அவன் ஒரு முடிவு பண்ணுறான். இந்த இவன் சொல்கிறான் அந்த யமுனா கிட்ட. அந்த யமுனாவும் ஒத்துக்குது அதை. அது ஒத்துக்கிட்ட உடனே இந்த ஒரு அமாவாசை நாளாக 2006வது வருஷத்தில் இந்த தங்கவேல்கிட்ட வந்து அதுக்கு முன்னாலேயே வந்து இடமெல்லாம் பார்த்து வச்சிட்றான். சௌரியமான இடமெல்லாம் என்னென்ன செய்யணுன்றதெல்லாம் பார்த்து வச்சிட்றான். பார்த்து வச்சுட்டு அவர்கிட்ட வந்து இது மாதிரி சமயபுரத்துக்கு பக்கத்தில் ஒரு பாயிண்ட்டுங்க ஐயா, அந்த பாயிண்டில் வந்து நம்ம ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணணும், ஒரு விசேஷமான பூஜை அது.
ம்.
ஸோ அந்த பூஜையை மட்டும் பண்ணிட்டாக்க உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான், பணமாக குவிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரி வந்து ஒரு இவருடைய சொந்த இருசக்கர வாகனத்திலேயே, கண்ணனுடைய வாகனத்திலேயே அவரையும் கூப்பிட்டுக்கிட்டு பூஜை பொருள்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறோம். போட்டு சமயபுரத்துக்கு 2 கிலோமீட்டர் முன்னாலேயே ரோடு ஓரமாக ஒரு காட்டுப்பகுதி மாதிரி இருக்குது. அந்த இடத்துல இவன் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருக்கிற இடம்தான். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு அவரை கொண்டு போய் அங்கே வந்து ஒரு சதுரம் கட்டி அந்த சதுரத்துக்குள்ளார இவரை இறக்கி, நீங்கள் இங்கே உட்காந்து நீங்கள் நான் சொல்கிற அந்த மந்திரத்தை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ நீங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருங்க, கண்களை மூடிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க அதை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை வந்து பின்னால் பக்கமாக கட்டிடுறோம். கட்டிட்டு இதுக்கெல்லாம் எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னே தெரியல.
இல்ல, கண்மூடித்தனமா இருக்கே.
இது ஒரு கண்மூடித்தனமாக இவர் ஒரு பாஷை பேசுவாங்க. என்னன்னா, அதாவது நம்ம அம்மன் கிட்ட பூரண சரணாகதி அடையணும் ஐயா, நம்ம கை கால் எதுவுமே நம்ம பயன்படுத்தவே மாட்டோம், எல்லாத்தையும் வந்து அம்மாவே பார்த்துக்குவாங்க அப்படின்றது மாதிரியா நாம் அதை நிரூபிக்கிறதுக்காக வேண்டி சும்மா ஒரு கட்டு போட்டுக்கிறது ஐயா இது அப்படின்ற மாதிரி சொல்லி கட்டி விட்டுற வேண்டியதுதான்.
அசையாமல் இருந்தாலும் இல்ல, தன்னோட மனைவி கூட ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு தெரிஞ்சு எப்படி நம்புறாருங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் அவங்க நம்ம கண்டிச்சிட்டோம், அவங்க திருந்திட்டாங்கன்னு நினச்சிட்டாரு.
அப்படின்னு நினைச்சிட்டாரு. ம்.
அப்புறம் ரெண்டாவது அவர் ஒரு வெற்றிகரமான ஜோசியராக அவர் சொன்னால் நமக்கு பலிக்குது அப்படின்றத நினச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் இருக்குதுல்ல. ஸோ அதனால் அது போய் கட்டி வச்சுட்டாங்க. அது கட்டிட்டு இவர் பின்னால் இருந்து கத்தியால் அவருடைய கண்ணை பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு உட்கார்றாரு. சுற்றி இருக்கிற இடத்த சுற்றி 4 இடத்துலையும் எலுமிச்சை பழங்களை நறுக்கி அது குங்குமத்தை தடவி நாலாப்புறமும் போடுறாரு. கற்பூரத்தை எல்லா பக்கமும் கொளுத்தி வைக்கிறாரு. எல்லா பக்கமும் சாம்பிராணி, ஊதுபத்தி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பூஜை நடக்கிறது மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை உண்டாக்கிறாரு. அந்த அட்மாஸ்பியரை உண்டாக்கிட்டதுக்கு பின்னால் தான் இந்த பயங்கரம் என்னன்னாக்கா, கத்தி எடுத்து அந்த குழியில் உட்காந்துருக்கிற ஆள் கழுத்தை அறுக்க வேண்டியது. அறுத்து அதை அவர் அந்த வலியால் துடிக்கிறதையும் அவர் அந்த கழுத்துலேருந்து ரத்தம் பீறிட்டு முழுசுமாக உடலிலிருந்து வடிஞ்சு முடிகிற வரைக்கும் அதை அங்கே பார்த்துக்கிட்டே நின்றுட்டு அதுக்கப்புறமே அந்த மிச்சம் இருக்கிற பகுதியும் வெட்டி அதில் வந்து இந்த ஆளை உடைய உடலை இழுத்து விட்டுட்டு மண் இருக்கும்ல, ஏற்கனவே தோண்டி எடுத்து மண் இருக்குல்ல, அந்த மண்ணை போட்டு மூடிட்டு வந்துடுறாரு. ஆனால் அப்படியே மூடிட்டு உடனே வந்துட முடியாது. ஏன்னா அப்போ என்ன பண்ணோம், இந்த நாய்கள் வந்து அதை தோண்டி எடுக்கும்.
தோண்டி எடுத்துரும். அந்த வாடைக்கு வந்துடும்.
தோண்டி ஆமாம் வந்துடும். அதனால் இவர் வேறு ஏதோ ஐடியா தான் பண்ணி முன்னதாகவே அங்கே எடுத்து வச்சு ஏதாவது கல் அது இது ஏதாவது வச்சுருந்துருக்க கூடும்னு நினைக்கிறேன். ஸோ அதை எடுத்து நான் முழுக்க அந்த நீளம் முழுவதுக்கும் வச்சுருப்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படி மண்ணை போட்டு மூடிட்டு கூட வந்துட்டா அது இருக்காது.
வெளியே வந்து.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.